மகர ராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான கடைசி இறுதி மாதம் டிசம்பர் மாதத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நடக்கும். நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி முடிந்தது பிறகு எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அந்த ஏழரை சனி முடிஞ்சிச்சுன்னு சொன்னீங்களோ அன்னையில இருந்தே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொந்தரவுகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு உறவுகள் மீதான ஒரு ஆஹ் பிரிவுகள் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். மிகப்பெரிய அளவுக்கு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இவருடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறதுனால சில விரயங்கள் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கு. பின்னாடியே ராகு பகவான் வந்துட்டு இருக்கிறாரு. அவர்னால மிக பெரிய அளவுக்கு தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமண உறவுகள்ல ஏன் பிரிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அதுல சில விஷயங்கள் என்ன இந்த மகர ராசி என்பர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய மறைமுகமான உறவுகள் மூல மூலமாக வெளியில தெரிய வரும்போது இந்த உறவுகள்ல சில சிக்கல்கள் கண்டிப்பாக வந்திருக்கும். அந்த நோய் தொந்தரவை கொடுத்து அதனால மன உளைச்சலை கொடுத்து அதை அதிகரிப்பாரே ஒழிய அதை குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு வழியை கொடுக்க மாட்டோம். ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமா இருந்தாங்கன்னா குடும்பத்துல இருக்கிறவங்க இவங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. ஐயப்பனை வழிபாடு பண்ணுங்க. எந்த அளவுக்கு ஐயப்பன் வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இந்த வருடம் ஒரு நேர்த்தி கடன் ஐயப்பனுக்கு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருடம் அந்த நேர்த்தி கடனை நீங்க செலுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் அப்படின்றது தாராளமா உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உலகெங்கும் இருக்கும் Bhakthi info சேனல் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இந்த டிசம்பர் மாதம் கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் கடகராசியில உச்ச நிலையில வக்ரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில கேது பகவான், துலாம் ராசியில புதன் பகவான், விருச்சிக ராசியில சூரியன் செவ்வாய் சுக்கிரன், ராகு கும்ப ராசியில இருக்கிறார். மீன ராசியில் சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறார். இந்த மாதம் இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு எடுக்கும்போது நான்காம் தேதி அதிசார தன்மையை முடித்து குரு பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் தேதி புதன் பகவான் விருச்சி துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த ஆட்சி வீடான அந்த விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பதினாறாம் தேதி சூரியன் ஆகப்பட்டவர் விருச்சிக ராசியிலிருந்து க பாக்கியஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த பாக்கியஸ்தானத்திற்கு தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இருபதாம் தேதி சுக்கிரன் ஆகப்பட்டவர் அந்த தனுர் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் இந்த வருடத்தினுடைய இறுதி மாதம் டிசம்பர் மாதம் அப்படி இருக்கும்போது இந்த கிரகங்களின் அமைப்புகள் நல்ல சாதகமாக இருக்கா, ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல மூன்று கிரகங்களின் சேர்க்கை நல்ல மாற்றத்தை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்குமா அப்படின்றதுதான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மகர ராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான கடைசி இறுதி மாதம் டிசம்பர் மாதத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நடக்குமா, ஏழரை சனியினுடைய தாக்கம் குறையுமா அப்படின்ற விஷயங்கள் இந்த மகர ராசி என்பவர்களினுடைய சிந்தனையில ஓடிட்டு இருக்குது. நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி முடிந்தது பிறகு எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு மேடம், என்னுடைய குடும்பம் ரீதியான சில பிரிவுகள் ஏற்பட்டுடுச்சு, குடும்பத்துல தேவையில்லாத கடன் தொந்தரவுகள் அப்படின்றது நான் ஏழரை சனி நடக்கும் போதே எனக்கு வரல. ஆனா ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு என்னைக்கு மீன ராசிக்கு அந்த சனி பகவான் வந்தாரோ, நீங்க எல்லாரும் என்னைக்கு எனக்கு அந்த ஏழரை சனி முடிஞ்சிச்சுன்னு சொன்னீங்களோ அன்னையில இருந்தே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொந்தரவுகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த சனி பகவானினுடைய ஆட்டம் இதோடைய முடியக்கூடிய ஒரு தருணம், இந்த வருடத்தோடைய இந்த நவம்பர் மாதத்தோடைய முடியக்கூடிய ஒரு தருணம். இனிமேல் இந்த சனி பகவானால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்ப இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளின்படி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல அந்த ராகு பகவான் வந்ததுனால இந்த மாதிரியான பொருள் விரயங்கள் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். ஏதோ ஒரு செலவுகளுக்காக உங்களுடைய சேமிப்பு பணத்தை இழக்கக்கூடிய ஒரு தருணம், அதிகப்படியாக உறவுகள் மீதான ஒரு ஆஹ் பிரிவுகள் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க சந்தித்த இழப்புகளுக்கு காரணமே அந்த சனி பகவான் கிடையாது, அந்த ராகு பகவான் தான். அந்த ராகு பகவான் இருக்கிற வரைக்கும் சில தொந்தரவுகள் கொடுப்பாரு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்காது. இருந்தாலும் உறவுகள் மீதான சில கசப்புகள் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இந்த மகர ராசி என்பர்கள் தொழில் ரீதியான விஷயங்கள்ல நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கடந்த காலத்துல எடுத்திருப்பீங்க. நம்ம எந்த விதத்திலையும் நஷ்டங்களுக்கு ஆளாக கூடாது அப்படின்னு சொல்லி அதற்குண்டான சில முயற்சிகளை செய்தாலும் கூட இந்த மகர ராசி என்பர்கள் அது கடைசி நேரத்துல அந்த முயற்சிகள்ல தே தோல்விகள். அடுத்து பாத்தீங்கன்னா இவர்களினுடைய தொழிலாகப்பட்டது மிக பெரிய அளவுக்கு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படியெல்லாம் இவர்களினுடைய தொழில் ஸ்தானம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய அமைப்புலதான் இருக்கு. இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறதுனால சில விரயங்கள் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அந்த விரயங்கள் சுப விரயங்களாக மாறுவதற்கு உண்டான ஒரு நேரம். சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் இருந்தாலும் அந்த சொத்துக்கள் கடன் மூலமாக தான் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படின்றது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். சொத்துக்கள் மீதான லோனை அடைக்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்தாலும் கூட அதுல சில தடைகள், அதுல சில தேக்கங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அதனால நீங்க பெரிய அளவுக்கு சில முயற்சிகளை செய்யணும் அப்படின்னு ஆஹ் தொழில்ல முயற்சிகள் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அதுல தடைகள் இருந்திருக்கும். அதெல்லாமே இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மகர ராசி என்பவர்கள் அதிகப்படியாக உழைப்பை நம்புபவர்கள். அதாவது தெய்வ நம்பிக்கையை விட இவர்களுக்கு உழைப்பு நம்பிக்கை, தன்னம்பிக்கை ஜாஸ்தி. மிக பெரிய அளவுக்கு அந்த வாழ்க்கையில எதிர்பார்ப்புகள் இல்லாவிட்டாலும் அந்த எதிர்பார்ப்புகள் இல்லாம எளிமையாக வாழ கற்றுக்கொள்பவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மகர ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்று மாதங்களாக ஒரு ஆடம்பர வாழ்க்கை வந்து எட்டி பார்த்திருக்கும். தன்னுடைய விஷயங்கள்ல வாழ்க்கையில ஒரு சில விதமான ஒரு ஆடம்பர வாழ்க்கையை அனுபவித்து அது இல்லாம போகும்போது அதனுடைய ஆஹ் ஏக்கங்களும் அதனுடைய தவிப்புகளும் அதிகரிக்க அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால இந்த மகர ராசி என்பவர்கள் நீங்க அந்த ஆடம்பர வாழ்க்கை அப்படின்றது உங்களுக்கு மறைமுகமாக இல்லாமல் நேர்வழியில வந்தது அப்படின்னா அத சந்தோஷமா ஏத்துக்கோங்க. மறைமுகமாக இல்லீகலாக சில ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நீங்க எப்போதுமே நினைக்க கூடாது. நினைச்சீங்க அப்படின்னா பின்னாடியே ராகு பகவான் வந்துட்டு இருக்கிறாரு. அவர்னால மிக பெரிய அளவுக்கு தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமண உறவுகள்ல ஏன் பிரிவு ஏற்பட்டுச்சு அப்படின்னு நீங்க நினைக்கும் போது அதுல சில விஷயங்கள் என்ன இந்த மகர ராசி என்பர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய மறைமுகமான உறவுகள் மூல மூலமாக வெளியில தெரிய வரும்போது இந்த உறவுகள்ல சில சிக்கல்கள் கண்டிப்பாக வந்திருக்கும். அதுதான் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்தானத்துல அந்த ராகு பகவானும் உங்களுடைய எட்டாம் இடத்துல அந்த கேது பகவானும் இருக்கிறார். அதனால உங்களுடைய கெட்ட பழக்க வழக்கங்களை அழிக்கிறதுக்கு உண்டான முழு முயற்சிகள்ல இந்த ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறதுனால இனி வரக்கூடிய காலங்கள் அந்த பழக்கங்கள் இல்லாமல் இருக்கிறது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதனால இந்த மகர ராசி என்பர்கள் நேர் வழியில பயணிங்க. இப்போ ஒரு சில காலமாக தான், ஒரு ஆறு மாத காலமாக தான் அந்த நேர் வழியை மறை மறந்து ஒரு மறைமுக பாதையில நீங்க செல்லும் போது இந்த மாதிரியான இடையூறுகள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்திருக்கும். அதனால எப்போதுமே நீங்க எளிமையாக நேர்வழியிலேயே செல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால வேலை சம்பந்தப்பட்ட உயர்ந்த பதவிகள், வேலை ரீதியான நல்ல அங்கீகாரம் முழுமையா கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த டிசம்பர் மாதம் பதவி உயர்வுகள், அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுடைய அரசாங்கத்துல அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா உயர்ந்த அந்தஸ்து அப்படின்றது இருக்கும். பட் பொறுப்புகள் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். ஓய்வெடுக்காமல் சில நேரம் உழைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். இந்த நேரத்துல மகர ராசி என்பர்கள் அதிகப்படியாக அந்த நோய் தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இது ஒரு டெம்பரவரியான சில தொந்தரவுகள் தான், நிரந்தரமான ஒரு தொந்தரவுகள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு கிடையாது. அதனால எந்த விதமான நோய் தொந்தரவுகளை பத்தியும் கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதனால மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த கேது பகவான் எட்டாம் இடத்துல இருந்து என்ன செய்வாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நோய் தொந்தரவை கொடுத்து அதனால மன உளைச்சலை கொடுத்து அதை அதிகரிப்பாரே ஒழிய அதை குறைக்கிறதுக்கு உண்டான ஒரு வழியை கொடுக்க மாட்டார். அதனால நோய் தொந்தரவுகளோ கடன் தொந்தரவுகளோ ஏதாவது இருந்ததுன்னா அதை பத்தியே நினைக்காதீங்க. அதை நினைச்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு தொந்தரவுகள் வரும். அதே மாதிரி நீங்க யார்கிட்ட ரொம்ப பாசம் காட்டுறீங்களோ அவங்க மூலமாகவும் சில பிரச்சனைகள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு வரும். ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமா இருந்தாங்கன்னா குடும்பத்துல இருக்கிறவங்க இவங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. இந்த கணவன் மனைவிக்கு எதிராக அந்த ஆஹ் குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே செயல்படுவாங்க. அதனால உங்களுடைய பாசத்தையும் அந்யோன்யத்தையும் மறைமுகமா வச்சுக்கோங்க. ஒரு நாலு செவத்துக்குள்ள நீங்க ஃப்ரீயா பேசுறது, மனம் விட்டு பேசுறது எல்லாமே இருக்கணும். ஒரு நாலு பேர் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க மனம் திறந்து பேசும்போது அங்க ஒரு பொறாமையும் ஒரு தோஷங்களும் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால இந்த மாதிரியான பாசம் யார்கிட்ட வச்சிருக்கிறீங்களோ அவங்களால தொந்தரவு. சில பேருக்கு குழந்தைகள் கிட்ட பாசம் வச்சிருப்பீங்க, அந்த குழந்தைகள் உங்களை எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கூட இந்த மகர ராசி என்பர்களுக்கு வரும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயப்பனை வழிபாடு பண்ணுங்க. எந்த அளவுக்கு ஐயப்பன் வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். இந்த வருடம் ஒரு நேர்த்தி கடன் ஐயப்பனுக்கு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த வருடம் அந்த அந்த நேர்த்தி கடனை நீங்க செலுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் அப்படின்றது தாராளமா உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.